பெரம்பலூரில் ஐஜேகே கட்சியின் தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் தலைவர் பாரிவேந்தர் வெளியிட்டார். பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ஐஜேகே கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். அக்கட்சியின் தேர்தல் அறிக்கையை பெரம்பலூரில் வெளியிட்ட பாரிவேந்தர் அதன் முக்கிய அம்சங்களை செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ஐஜேகே தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள திட்டங்கள் மற்றும் வாக்குறுதிகளை அவர் எடுத்துரைத்தார். அப்பொழுது பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமக, அமமுக உள்ளிட்ட கட்சிகளின் பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர்.
நிச்சயமாக மரியாதைக்குரிய மோடி அவர்கள் மூன்றாம் முறையும் அவர்தான் ஆட்சி அமைக்கப் போகிறார். இந்த 5 ஆண்டு கால அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் மற்றவர்களுக்கு வாக்களிப்பது என்பது தமிழ்நாட்டில் எந்த விதத்திலும் எந்த திட்டத்தையும் கொண்டு வர முடியாது, நிதியும் கொண்டு வர முடியாது. வீணா அவங்ககிட்ட போய் என்ன பொழுதுபோக்காக சண்டை பிடிச்சிட்டு வரலாம், காஃபி சாப்பிட்டு வரலாம், அது நடக்கவே நடக்காது. அதே நேரத்தில் நான் ஒரு அப்போ மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கிறப்போ நான் அந்த அதில் இல்லை, நான் தோழமை 2014 இருந்தால் கூட இப்போ என்னால் இப்போ பண்ணாங்கனாக்கா இப்போ நான் தோழமையிலையும் இருக்கேன், அங்கே அமைய போகிறது பிஜேபி ஆட்சி, ஆக ரெண்டு டபுள் இன்ஜின்பாங்களே அந்த மாதிரி இங்கேயும் அது ஒரே நிலைமையில் இருக்கிறதுனால வந்து இன்னும் பல திட்டங்களை நிச்சயமாக என்னால் கொண்டு வர முடியும்.